உலக மக்கள் அனைவருக்கும் வணக்கம். தற்போது கேரளா மாநிலத்தில் அதிக அளவு மழைப்பொழிவின் காரணமாக வயநாட்டில் நிலச்சரிவு ஏற்பட்டு தற்போது வரை 12 நபர்கள் உயிரிழந்துள்ளனர். 12 நபர்கள் உயிரிழந்துள்ளனர்கள். உயிர் இழந்தவர்களுக்கு என்னுடைய ஆழ்ந்த இரங்கலை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். முடிந்த அளவுக்கு மீட்பு பணி விரைவாக செய்ய வேண்டும். உயிரோடு உள்ளவர்களை மீட்டெடுத்து மருத்துவமனைக்கு அனுப்பி அவர்களை குணமடையும் வரை பார்த்து கொள்ளும்படி நான் தங்களிடம் வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். நிலச்சரிவில் சிக்கி எத்தனையோ நபர்கள் தவித்து கொண்டிருக்கிறார்கள். அவர்களின் வாழ்வுக்காக நம்மால் முடிந்த உதவியை நாம் செய்ய வேண்டும் என்பதே என்னுடைய விருப்பம். உலக மக்கள் அனைவருக்கும் வணக்கம். நன்றி.